உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நாச்சிஷாம் ஷா வைப் செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விஜே பார்வதி கமருதீன் ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு நூறு சதவீதம் தகுதி இருக்கும் நபர்கள் போல நேத்து அந்த டிடிஎஃப் கார் டாஸ்க்ல நடந்துகிட்ட விஷயம் வன்மம் மிகுந்ததாக வந்து இருந்தது. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த டிடிஎஃப் டாஸ்க்ல பிக் பாஸ் டீமே வந்து ஒரு சில ஃபேவரிசம் வந்து பண்ணியிருக்கிறாங்க, ஒரு சில மோசடிகளை பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாத்த பத்தியும் டீட்டெயில்டா வந்து பார்க்க போறோம். ஒரு car task அப்படின்னு வரும்போது இந்த கமருதீன் அவர்களுக்கு இந்த car task முன்னாடியே ஃப்ராடு சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரிட்டேட்டிங் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜென்ரலா வந்து சாண்ட்ரா அப்படின்ற நபர் வந்து ஒரு சில இடங்கள்ல நடிப்பறக்கியா இருந்திருக்காங்க, அதை நம்மளும் வந்து பேசியிருக்கோம். ஆனா இந்த டாஸ்கை பொறுத்த வரைக்கும் அவங்கள விட பார்வதி மீதும் அப்புறம் கமருதீன் மீதும் தான் தவறு அதிகமா வந்து இருந்துச்சு. இந்த கமருதீன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஆர் ஆக்டிவிட்டி அதிகமா பண்றாரு, நிறைய செலவழிச்சு பண்ணிட்டு இருக்காரு, அந்த டீம் எங்களை மீட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொன்னதுல இருந்து சாண்ட்ரா மேல ஒரு கோவம், கடுப்பு, வன்மம். அப்ப அதை எப்படியாவது அவங்க தலையில இறக்கணும் அப்படின்றதுக்காக தான் பார்வதியோட மறுபடியும் கூட்டு சேர்ந்த மாதிரியே வந்து எனக்கு வந்து தோணுச்சு. சேர்ந்து சாண்ட்ராவை அட்டாக் பண்ணணும், அவ்வளோ வன்மம் வந்து மண்டைக்குள்ள வந்து உட்காந்துருக்கு கமருதீன் அவர்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காருல ஆரம்பிச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கமருதீன் அவர்கள் தான். ஏன்னா அதுக்கு முந்தின நாள் வந்து ஃப்ராடுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்கேம்ட்ரா அப்படின்னு வந்து சொல்லும் போது என்ன ஊழல் பண்ணாங்கன்றது தெரில. ஒரு சில இடங்கள்ல நடிப்பு அரக்கியா வந்து இருந்திருக்காங்க. பிகினிங்ல விக்ரம வந்து தவறா பேசினாங்க, ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்லும் போது அது அவங்களுக்கு ட்ரிகர் ஆயிருக்கு. ஸோ அவங்க ட்ரிகர் ஆகும்போது காமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு காமம் அப்படின்ற வார்த்தையில வந்து அவங்க சொல்றாங்க. ஏன்னா அந்த மாதிரியான செயல்கள் தான் மெரினா பீச்சில் உட்காந்து என்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான செயல்பாடுகளை தான் இவங்க ரெண்டு பேருமே வந்து பண்ணியிருந்தாங்க. இதற்கு முன்னாடி பிக் பாஸ்ல லவ் பண்ணாமலாம் இல்லை. நீங்க மலையாளத்துலலாம் வந்து பேலைமானே அவங்களுடைய அந்த லவ் ஸ்டோரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கியூட்டாக தான் இருந்தது. தெலுங்குலேயே ஒரு சில லவ் வந்து இருந்தது, அது கியூட்டாக தான் இருந்தது. ஆனால் பாரு கமருதீன் அவங்க பண்ணக்கூடியது உங்களை நீங்களே கொச்சப்படுத்திக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியோட அம்மாவே வந்து சொல்லியிருந்தாங்க. கமருதீன் அவங்க அக்காவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாம தலை நிமிர்ந்து நடக்க வேணாமா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில காமருதீன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் ஏன்னா இந்த சாண்ட்ரா மட்டும் கிடையாது, அங்க வீட்டுல இருந்த பெண்கள் நிறைய பேரை கமருதீன் ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளை பேசியிருக்காரு. அதுல வந்து மூஞ்சில காரி துப்பிடுவேன், என்ன வார்த்தை அது? அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ரெண்டு குழந்தைய வந்து காமம் இல்லாமலா பெத்தீங்க அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதை வந்து மியூட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை வந்து அடுக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் போடி வாடி அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு செருப்பு பிஞ்சிரும்ன்ற வார்த்தையெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம்னே தெரியல. ஒரு பொண்ணை பார்த்து செருப்பு பிஞ்சிரும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் நீங்க சாண்ட்ரா அப்படின்ற ஒருத்தவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து பிடிக்கல அப்படின்னா பேசாம அமைதியா வந்து இருந்துருவாங்க. திவ்யா ஃப்ரெண்டா இருந்தாலும் பிடிக்கல அப்படிங்கும் போது ஒரு பத்து நாள் கிட்ட பேசாம தான் இருந்தாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசாம டாஸ்க்கு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ட்ரிகர் பண்றாங்க. அப்படி இப்படி பார்த்து பார்த்து சிரிக்கிறது, நக்கல் பண்றது இப்படின்னு தான் போயிட்டு இருந்தது. ஸோ காமருதீன் அப்படின்றது உங்க ரெண்டு பேரோட ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்கு மேலதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே பேசுறாங்க. குழந்தைகள் பார்க்குறாங்க, இப்படி செயல்படாதீங்கன்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேருமே குழந்தைகள் பார்க்கும் ஷோ என்று கூட பாராமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே கிண்டல் பண்ணி தான் ஹக் பண்றதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்வதி அவங்களுக்கு வந்து என்ன ட்ரிகர் ஆச்சுன்றது வந்து தெரியல. கோவத்தின் உச்சத்துக்கே போய் எத்துறது, அந்த கார்ல தள்ளி விடுறது, என்ன ரெண்டு பேருன்னே தெரில. பார்வதி கமருதீன் ரெண்டு பேருமே ரெட் கார்டுக்கு எலிஜிபிள். அவங்க ரெண்டு பேரையுமே வந்து, ஏன்னா கமருதீன்னா ஏற்கனவே ரெட் கார்டு கொடுக்கணும்னு நம்ம ரெண்டு மூணு தடவை பேசியிருக்கோம். ஏன்னா அந்த வார்த்தைகள்லாம் அவ்வளோ கடினமான வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்தியிருந்தார். அப்படி இருக்கும்போது இவர்கள் இருவரும் செயல்பட்டது மிக மிக தவறு. அந்த இடத்துல சபரி வினோத் வெளியே வந்து ஹெல்ப் பண்ணது. ஏன்னா மெடிக்கல் டீமை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சபரி சொன்னாப்ல. வினோத்தும் வந்து வெளியே வந்தாப்ல. அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும் அந்த ரெண்டு பேருக்கும். அதுலேயும் பர்டிகுலராக சபரி வந்து டிக்கெட் டு ஃபினாலேல ஃபர்ஸ்ட் வந்திருக்க வேண்டிய ஒரு நபர். நேற்று வந்து உள்ளவே உட்காந்துருந்தாருன்னா மெடிக்கல் டீமை கூப்பிடுங்கன்னு சொல்லும் போது ஃபிக்ஸ் வந்திருக்கு அப்படிங்கும் போது டக்குன்னு வெளியே எழுந்துச்சு வந்தாப்ல. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி பார்வதி சபரி அந்த இஷ்யூல பார்வதியோட கண்ணில் அடிபடும் போது சபரி பண்ணது முற்றிலும் தவறு, டாஸ்க்குன்றதை தாண்டி மனிதநேயம் இருந்திருக்கணும்னு சொல்லிட்டு இதே ஷாபுத்ரியில சபரி பண்ணது தப்பு, பார்வதி ஆடியன்ஸ் வந்து அடிபட்ட உடனே இன்னும் கொஞ்சம் அடிபட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி மேல இருக்கிற கோபத்துல சொல்லி இருந்தாலும் அந்த இடத்துல மனிதாபிமானம் வேணும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்களும் வந்து பேசியிருந்தார். ஸோ அப்படி நம்ம வந்து சபரிக்கு எதிராக பேசியிருந்தோம். ஆனால் இந்த இடத்துல சபரி நான் வந்து டிக்கெட் டு ஃபினாலேல ஃபர்ஸ்ட் வரலனாலும் பரவாயில்ல, சாண்ட்ராவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஓடுனது hats off Sabari, hats off Vinod. அது மட்டும் இல்லாமல் சபரி கமருதீனையும் பார்வதியும் கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. அது நல்லா இருந்தது, சூப்பர் தான் சொல்லணும். பார்வதி எத்துனது, அந்த பிஹேவ் பண்ணது, அந்த கோவத்தில் பண்ணதெல்லாம் எனக்கு புரியலைங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய இந்த ஒரு சீன்ல அவங்க ரெண்டு பேருடைய ஃபேமிலியே அவங்க ரெண்டு பேர் பண்ணதை ஹண்ட்ரட் பர்சன்ட் மன்னிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. இதுல சேனல் வந்து கமருதீனுக்கு ரெட் கார்டே கொடுக்க மாட்டேது. விஜய் சேதுபதி சாட்டர்டே எபிசோட்ல கியூட்டா பண்றீங்க, நல்லா இருக்கீங்க, நல்லா பாத்திரம் உருட்டுவாரு, இந்த மாதிரி ஏற்றி விட்டுட்டு ஏற்றி விட்டுட்டு இருக்க ஒவ்வொரு சாட்டர்டே சண்டே எபிசோட்லையும் விஜய் சேதுபதி ஏற்றி விட்டுட்டு இருக்காப்ல. வெளியே வா பாத்துக்கிறேன்னு சொல்றாப்ல சாண்ட்ராவை பார்த்து. இப்போ சாண்ட்ரா வந்து அவங்க மச்சான் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, அவங்க வந்து இப்போ ஃபிக்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் வரையும் போயிருக்கிறாங்க. இப்பயாவது விஜய் சேதுபதி ஏதாவது பண்றாரான்னு பார்ப்போம். கமல் அவர்கள்லாம் ஆரிய பாலாஜி மிரட்டினதுக்கே வெளியே வரட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னார். இவர் என்ன பண்றாருன்னு வந்து பார்ப்போம். இதுல வந்து விஜே பார்வதியை ஃபைனல் கொண்டு போய் டைட்டில் வின்னரா மாத்தலாமான்னு சேனலும் பிக் பாஸ் டீமும் யோசிச்சுட்டு இருக்காங்களாம். அதை பத்திலாம் பேசுவோம். இந்த பிக் பாஸ் நயன்ல அதிக முறை ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால சொல்லப்பட்ட மனிதர் வந்து கமர்தீன். கமர்தீன் அப்படின்றவர் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, ரம்யா ஜோ கிட்ட போடி வாடி சொன்னதா இருக்கட்டும், திவ்யா கிட்ட போட்ட சண்டையா இருக்கட்டும், விஜே பார்வதி, சாண்ட்ரா இப்படி பொண்ணுங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டே வந்து நிறைய வந்து சண்டை போட்டிருக்காப்ல. ஆதிரை கூட கூட சண்டை போட்டிருக்காப்ல. மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. இதுவே வந்து எஃப்ஜேவோட சண்டை போடும்போது முறைச்சிட்டு நின்னாப்ல.
எஃப்ஜே வந்து மச்சான் வா போய் பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது பம்மிட்டு போயிட்டாப்ல. ஆனா பெண்களிடம் மட்டும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. இதை நம்ம மட்டும் சொல்லல, அவங்க வீட்டுல இருந்து வந்த அவங்க அக்காவும் சொன்னாங்க, திவ்யா கிட்ட நீ பேசுனது தப்புன்னாங்க. நீ வீட்டுல வந்து சேர் எடுத்து போட்டு அடிக்கிற மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கேன்டாங்க. சேர்ல இருக்கிற பாலை கையை வச்சு தட்டினது எத்துனதெல்லாம் வந்து ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொன்னாங்க. அப்படி சொன்ன போதும் கூட ஒரு லவ் கண்டென்ட் பண்றாங்க. என்னை பொறுத்தவரை இது லவ் மாதிரி எனக்கு தோணலை, லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி லவ் கண்டென்ட் பண்ண பொண்ணையே என்ன மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தினாரு, அவங்க அப்பாவுடைய மறைவை பத்திலாம் வந்து பேசினாரு. ரொம்ப தவறா இருந்தது. கோபத்தின் உச்சத்துல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ரெட் கார்டுக்கு தகுதியான ஒரு நபர் வந்து கமருதீன் அவர்கள். இதை நான் மட்டும் சொல்லல, நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப விஜய் சேதுபதி என்ன பண்ணாரு, பிரஜின் அவர்களுக்கு பேப்பரை வச்சு சேரை போட்டு உட்காந்து இது இதெல்லாம் நீ பேசுன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அது சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, பிரஜின் தவறா பேசினாரு, தவறா செயல்பட்டாரு அப்படின்றத தாண்டி பிரஜின் வந்து இவரோட மச்சான், இவரோட ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஃப்ரெண்டை நீங்க கேள்வி கேட்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விஜய் சேதுபதியை கேட்டுருவாங்க. ஃப்ரெண்டா இருந்தாலும் நான் கேட்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் எடுக்கணும்னு நினைச்ச விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் நைனுடைய பேர் கெட்டு போதே, அது அவருக்கு தோணலையா? கமருதீன் பண்றதுக்கெல்லாம் வந்து பாத்திரத்தை நல்லா உருட்டுறீங்க கமருதீன், கமருதீன் கியூட்டா பண்றீங்க கமருதீன், நீங்க சூப்பர் கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு எரியற தீயில பாமாயில ஊத்துனா என்ன சார் அர்த்தம்? This is very bad sir. கண்டிப்பா கமருதீனுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுக்க வேண்டிய நபர் இந்த சனி ஞாயிறுல கொடுக்கலன்னா அடுத்த வாரத்திலேயே கொடுத்து அனுப்பணும். அப்படி கொடுத்து அனுப்புனா ஷோ இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகும். லவ் கண்டென்ட் பண்ற கமருதீன், அவர் லவ் கண்டென்ட் பண்றாருன்னு சுத்தி இருக்கிற எல்லாருமே வந்து சொல்றாங்க. அவங்க அக்காவும் வந்து சொல்லிட்டாங்க, பார்வதியோட அம்மாவும் உங்களை நீங்களே கொச்சப்படுத்திக்காதீங்கலாம் சொல்லிட்டாங்க, இலைமறை காயா. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருமே சொல்றாங்க. அதைத்தான் சாண்ட்ராவும் சொன்னாங்க, நீங்க வந்து லவ் கண்டென்ட் தான் பண்றீங்க அப்படின்றது. ஸோ அவர் பண்ண விஷயத்த சொல்லும் போது மக்களும் வெளியே திட்டிட்டு தான் இருக்காங்க. இந்த லவ் கண்டென்ட்றது இரிட்டேட்டிங்கா இல்லை, அருவருப்பா இருக்குன்னு திட்டிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது நீங்க பண்ண ஒரு விஷயத்த சொல்லும் போது, நீங்க பிஆர் பண்ணீங்கன்னு சொல்லும் போது கோவம் பொத்துக்கிட்டு அவங்க என்னைக்கோ பண்ண பிரச்சனையெல்லாம் பிடிச்சி இழுத்து ஒவ்வொரு ஆள்கிட்டையும் முரண்டு இழுத்துட்டு இருக்கீங்க கமருதீன். அப்படிப்பட்ட கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனா சாண்ட்ராவையும் பிரஜினையும் பிரிச்சாங்க பார்த்தீங்களா? அப்போ ஒரு சம்பவம் நடந்ததுல. ஸோ சாண்ட்ராக்குள்ள இருக்கக்கூடிய வட சென்னை சந்திராவை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் பிளான் பண்ணி தான் பிரஜினி வெளியே அனுப்புச்சு. அதே மாதிரி கமருதீனை நார்மலாக அனுப்புனா கூட பார்வதிக்கு அவ்வளோ கோவம் வருமான்னு தெரியாது. ஒரு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பும் போது, ஏன்னா ரெட் கார்டுக்கு தகுதியான ஆள் தான் கமருதீன். அப்படி கொடுத்து அனுப்பும் போது பார்வதிக்கு என்ன தோண ஆரம்பிக்கும்னா மண்டை சூடாக ஆரம்பிக்கும். என் ஆளுக்கு நீங்கள் ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறீங்களா? என் ஆளுனா அந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்தவரையும் அதான். ஸோ என் ஆளுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறீங்களான்னு சொல்லிட்டு கோவமாயி இப்போ பார்வதி யாரு கூடயும் போய் பேசவே முடியாது. ஏன்னா முன்னாடியாவது வாட்டர்மெலன் இருந்தாப்புல சாண்ட்ரா கிட்ட போய் பேசினாங்க. இப்போ பார்வதியை நம்பி யாரும் பேச மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அடுத்து ஃபைனல் வரைக்கும் ஒரு தனிக்காட்டு ஒரு ஆளாக தான் மாறிடுவாங்க பார்வதி. அப்ப சாண்ட்ரா ஏமாந்த மாதிரி நாங்கள் ஏமாறுவோம்னு நினச்சியா, எங்கள் முதுகுல குத்த போறியான்னு சொல்லிட்டு எல்லாம் விட்டு விலகுவாங்க. அப்போ மண்டை சூடேறி ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவம் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், சுவாரஸ்யமாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த முறையும் ஆக்சுவலாக நிறையா பேர் சொல்கிறது பார்வதிக்கும் ரெட் கார்டு கொடுங்க, கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் இல்லைனாலும் கமருதீனுக்கு மட்டுமாவது ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனா இப்படியாவது ஷோவை வந்து சுவாரஸ்யமாகும். பிக் பாஸ் வந்து இந்த டிடிஎஃப் டாஸ்கில் ஒரு சில மோசடிகள் பண்ணுறாங்கங்க. அதாவது கேமராவில் ஒரு சில கவனக்குறைவில் ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் வந்துருச்சு. அதை வந்து மக்கள் வந்து டீகோடிட்டு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அந்த மாவு டாஸ்க் இருந்தது பார்த்தீங்களா, அந்த மாவு டாஸ்கில் நீங்கள் சுபிக்ஷாக்கு பார்த்தீங்கன்னா நிறையா மாவு வச்சுருந்தாங்க. அப்போ வெயிட் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் விஜே பார்வதி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைவான மாவு தான் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஷார்ட்ல ஸ்லிப் ஆகி விஜே பார்வதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கையை வந்து அந்த கம்பில் பிடிச்சிருக்காங்க. அது ரூல் படி தவறு, அவங்கள கீழே இறக்கிருக்கணும். ஆனால் கீழே இறக்கலை. அதே மாதிரி அந்த ஸ்டாண்டு ரெடி பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த ஸ்டாண்டை போய் பார்த்தீங்கன்னா வினோத் அவர்களுக்கு வந்து சரியா எட்டலை, விரலை வச்சு தான் அப்படி டச் பண்ணிட்டு இருந்தாரு. அதே நேரத்தில் அங்க இருந்த சாண்ட்ரா மாதிரியான நபர்களுக்கு உள்ளங்கையை வைக்கிற அளவுக்கு இருந்தது. அப்ப அந்த ஸ்டாண்டை ஒரு சிலர் வந்து டிடிஎஃப்ல அவங்களுக்கு சார்ந்த நபர்கள், அவங்க யாரை வின் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சில ஃபேவர் பண்றாங்க. இது ஒரு சில டாஸ்க்ல வந்து நடக்குது. அப்படியே வின் பண்ண வைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்ப் பண்றாங்களா அப்படின்னு நான் சொல்லலை. ஆனா ஒரு சில சின்ன சின்ன ஃபேவர் பண்றாங்க. நீங்க சாண்ட்ராவே வந்து பாத்தீங்கன்னா அந்த பால் எடுக்கிற கேம், அந்த கோல்டன் பால் பிளாக் பால் இருந்துச்சுல, அந்த பால் எடுக்கிற கேம்ல ஒரே டைம்ல ரெண்டு பால் எடுக்கணும். ஆனா அவங்க ஒரு ஷாட்ல ஒரு பால் எடுத்தாங்க. ஆனாலும் ஃபவுல் பிளேன்னு வந்து சொல்லலை. இப்போ இதெல்லாம் கேமரால மாட்டினது, லைவ்ல மாட்டினது ஒரு சில ஷார்ட்ஸ், அதை எடுத்து சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே கேமரால மாட்டாம இருக்கும்ல. நூறு கேமரா இருக்கு, அந்த நூறு கேமரால இவங்களுக்கு எது வேணுமோ அதை தான் எடுக்க போறாங்க. இப்ப தொங்குற டாஸ்க்ல பின்னாடி யாரோ ஒருத்தவங்க கையை எடுத்தாலும் கூட இவங்க அந்த ஷார்ட்டை போட வேணாம் லைவ்ல அப்படின்னு நினைச்சாங்கன்னா போட மாட்டாங்கல்ல. நூறு கேமரால அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை தானே காட்ட போறாங்க. அப்போ ஒரு சில ஃபேவரிசம் பண்றாங்க. மலையாளம் பிக் பாஸினுடைய செட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னை இவிபியில தான் இப்போ கடைசியாக முடிஞ்ச பிக் பாஸ் வந்து நடந்தது. அதில் யூஸ் பண்ண அந்த டிடிஎஃப் டாஸ்க் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே அப்படியே வந்து யூஸ் பண்ணாங்க. எப்படி வந்து மலையாளம் பிக் பாஸ்ல இருந்து அந்த டிடிஎஃப் ரவுண்டை யூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக தெலுங்கு பிக் பாஸ் வந்து முடிஞ்சது. அதில் வந்து தனுஜா அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, கல்யாண் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபைனலுக்கு வந்து வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா லவ்வரா ஃப்ரெண்டா, ஏன்னா இந்த பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சோசியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சாங்க. எப்படி வந்து வினை தாண்டி வருவாயால வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அப்படி இருந்தாலும் அவங்க லவ் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி கல்யாணுக்கு ஏஜ் கம்மி, தனுஜாக்கு ஏஜ் அதிகம், இருந்தாலும் இவங்களுடைய பேர் நல்லா இருக்கு, இவங்க லவ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பயங்கரமா எழுதுனாங்க, மீடியால பயங்கரமா எழுதுனாங்க. ஆனா உள்ள அவங்க ஃப்ரெண்டா லவ்வரா அப்படின்றது தெரியாம தான் இருந்துச்சு. உள்ள இருக்கிறவங்க வந்து லவ்வர்லாம் சொல்லலை, ஆனா அந்த பேர் வந்து நல்லா இருந்தது. அவங்க பார்த்துட்டு இருந்த பார்வையெல்லாம் சோசியல் மீடியால பயங்கரமா வந்து வைரல் ஆச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தனுஜாவா கல்யாணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைனல்ல அந்த கப்புள் இருக்காங்கல்ல, அது ஒரு ஃப்ரெண்ட்லின்னு வெளியே வந்து சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் முடிஞ்சு நயன் முடிஞ்சு இப்பதான் டிசம்பர் இருபதாம் தேதி முடிஞ்சு.
முடிஞ்சு கல்யாண் வின் பண்ணிட்டாப்ல. வின் பண்ணதுக்கப்புறம் வெளியே வந்து தனுஜா சொல்லிட்டாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் அந்த பேர் லவ்வரா ஃப்ரெண்டா அப்படின்ற குழப்பம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது சுவாரஸ்யமா இருந்தது. அதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை தான் பார்வதி அவர்கள்ட்டையும் கமருதீன் அவர்கள்ட்டையும் சொல்லி தலைவன் தலைவி படமா இருக்கட்டும் இது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவது போல் இருக்கு அவங்களுடைய லவ் கண்டென்ட்டை பார்க்கும்போது. ஏன்னா இது உண்மையான லவ் அப்படின்றது அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து கல்யாணம் பண்ற வரை நான் நம்பவே மாட்டேன். மாவை தூக்கி போட்டதா இருக்கட்டும், சண்டை போட்டதா இருக்கட்டும். ஏன்னா விஜய் பார்வதி அவர்கள் அவங்க அம்மா வர்ற வரைக்கும் அம்மா வந்தா என்ன ஆகும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமாவை போட்டாங்க. அப்ப அடுத்த வாரம் வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யத்தை கிரியேட் பண்ணாங்க. அவங்க அம்மா வந்து எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா யூடியூப் சேனல்லே அம்மாவும் பொண்ணும் பேசுற வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு பிளானை வந்து கிரியேட் பண்ணாங்க. ஒரு லவ் கண்டென்ட் போச்சு, அம்மா வருவாங்களா எதுவும் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ணாங்க. மக்கள் எதிர்பார்த்தாங்க, ஒன்றும் இல்லாமல் முடிஞ்சிருச்சு. அப்ப அங்க சப்புன்னு முடிஞ்சிருச்சுல. அப்ப அடுத்தும் அதே லவ் ட்ராக் ஓடிச்சுன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காதுல்ல. அப்போ ஒரு சின்ன பிரேக்கப், ஒரு சின்ன சண்டை நடந்தது. விஜய் சேதுபதியும் சொல்லிட்டாரு, ஒரு கண்ணு முன்னாடி ஒரு பிரேக்கப்பை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சோடனே மறுபடியும் பேச்சப். இது வந்து உண்மையாவே லவ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா என்னையால நம்ப முடியல. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரம் அந்த வின்னர் வந்து யார் கையிலையாவது தூக்கி கொடுப்பாங்க. கேபிஒயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் டேலண்டே இல்லாதவங்கலாம் வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்கிறாங்க. குக் வித் கோமாளி ஃபைனல்லையும் ஒரு சில நேரம் வந்து நம்ம எதிர்பார்க்காத நபர்கள் ஃபைனல் வின் பண்ணுவாங்க. பிக் பாஸ்லையும் என்னை பொறுத்தவரையும் ஆரி வந்து எனக்கு நல்ல கண்டஸ்டன்ட் தோணுச்சு, விஜே அர்ச்சனா சூப்பர்னு தோணுச்சு, அப்புறம் முத்துக்குமார்லாம் சூப்பர் அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ரொம்ப நல்லா பண்ணாங்க அவங்கெல்லாம், டிசர்வ். இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அசீம் வந்து எனக்கு வந்து டிசர்விங் தோணலை, அவர் டாக்ஸிக்காக தான் தோணுச்சு. ஆனால் அவருக்கு தூக்கி வந்து அவார்டை கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த தடவை பார்வதிக்கு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க வேற யாருக்காவது கொடுத்தா பயங்கரமா கொண்டாடுவாங்களா? ஏன்னா ஐம்பதாவது நாளுக்கு அப்புறம் இவர் தான் வின்னர்னு ஒரு பிராண்ட் கிரியேட் ஆயிருந்தது ரீசெண்டா போன பிக் பாஸ், அதுக்கு முந்தின பிக் பாஸ்லாம். ஆனா இந்த தடவை அப்படி ஒன்று கிரியேட் ஆகல. அப்ப யாருக்காவது அவார்டு கொடுத்தா கொண்டாடுவாங்களா அப்படின்னு கேட்டா ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதுவே பார்வதிக்கு அவார்டு கொடுத்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு போய் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும். டாக்ஸிக்கா இருக்கக்கூடிய இந்த பர்சனுக்கு நீங்க கொடுத்தது சரியான்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும், பரபரப்பு உருவாகும். அதற்காக இந்த விஜய் டிவியும் பிக் பாஸும் பார்வதிக்கு கூட டைட்டில் வின்னர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பார்வதி வந்து கண்டென்ட்டுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க, விஜய் டிவியும் பிக் பாஸும் கான்ட்ரவர்சிக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ ஓவராலாக நான் சொல்லணும்னு நினச்ச விஷயம் இதுதான். என்ன அப்படின்னா லைஃப்ல ஜெயிக்கிறதுன்றது, ஏன்னா ஒரு ஆரி ஜெயிக்கும் போது நம்மளே ஜெயிச்ச மாதிரி இருந்தது. அவர் வந்து ஒரு பொண்ணுக்கு போர்வையை பொத்தி விட்டதா இருக்கட்டும், அவர் பேசிய வார்த்தைகள்ல ஒரு நேர்மையான வார்த்தைகளை பயன்படுத்தினதா இருக்கட்டும், உண்மையை பயன்படுத்தினதா இருக்கட்டும், முத்து ஜெயிக்கும் போது நம்ம வீட்டு பையன் ஜெயிக்கிற மாதிரி இருந்தது. அப்ப வாழ்க்கையில எப்படி வேணா ஜெயிக்கலாம் அப்படின்றத பிக் பாஸ் சொல்லக்கூடாது, இப்படிதான் ஜெயிக்கணும்னு சொல்லணும். அந்த மாதிரி கண்டஸ்டன்ட்டும் உள்ள இருக்காங்க. அவங்கள இன்னும் ஒரு பத்து நாள்ல பொசிஷனிங் பண்ணி, ஏன்னா அவங்க வர்றத கேமரால காமிச்சு அந்த மாதிரி நபர்களை வின் பண்ண வச்சா சொசைட்டிக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். நான் இவங்க அவங்கன்னு சொல்லலை, ஆனா டாக்ஸிக்கா இருக்கக்கூடிய நபர்களை வின் பண்ண வச்சாங்க அப்படின்னா அது சரியான முன் உதாரணமா இருக்காதுன்னு தோணுது. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. Thank you so much.